Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குதிரைவாலி வச்சு எப்படி பாயாசம் செய்யலான்ட்டு. அதுக்காக நான் ஒரு 100 கிராம் போல் குதிரைவாலி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். குதிரைவாலி பார்த்திங்கன்னா நல்லா இது மாதிரி சின்ன சின்ன கடுகு மாதிரி வெள்ளை கலரில் இருக்கும். ஸோ இது இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் ஈஸியாக கிடைக்குது, ஆர்கானிக் ஷாப்பில் பார்த்தாலும் இந்த நமக்கு ஈஸியாக கிடைக்குது. ஸோ இது இப்போ நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாயாசத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா மணம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் இதை நம்ம இப்படியே போட்டு செய்தாலும் ருசி நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் லேசாக இதை ஃப்ரை பண்ணிவிட்டு போட்டுறோம் அப்படின்னும் போது இதோட பொரிச்ச வாசனை அந்த பாயாசத்தில் நமக்கு நல்லா இறங்கி கொடுக்கும். சிறுதானியத்திலேயே பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் அதிகமாக கொண்டதுன்னு பார்த்திங்கன்னா இந்த குதிரைவாலி. ஸோ சில தானியங்களில் சில சில விட்டமின்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த குதிரைவாலியில் பார்த்திங்கன்னா விட்டமின்ஸ் எல்லாம் வந்து அதிகமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா கால்சியம், அயன், புரோட்டீன் நிறைஞ்சதுன்னு பார்த்திங்கன்னா மாவு சத்துக்கள் அதிகமாக கொண்டதுன்னு பார்த்திங்கன்னா இந்த குதிரைவாலி. ஸோ குதிரைவாலி நம்ம பொங்கல் செய்து சாப்பிட்லாம், கிச்சடி செய்தால் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் இதை வச்சு பாயாசம் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். குதிரைவாலி நம்ம இந்த ஒரு கப் வச்சு சாப்பிட்றோன்னும் போது ரொம்ப நேரத்துக்கு பசிக்காது. இப்போ இன்கேஸ் எனக்கு நான் வெயிட் லாஸ் பண்ணணும், ஆனால் பசிச்சுட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறவங்க இது வந்து நீங்கள் மத்தியானத்தில் ரைஸ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா, ஒரு கப் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சாம்பார், ரசம், அதை மாதிரி நம்ம நார்மல் ரைஸ் சாப்பிட்ற மாதிரி இந்த குதிரைவாலி ரைஸ் நீங்கள் ரைஸ் வச்சுட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னும் போது ரொம்ப நேரத்துக்கு பார்த்தா உங்களுக்கு பசி எடுக்காது. அது இந்த பசியை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. அதே டைமில் எல்லா விட்டமின்ஸ் மினரல்ஸும் இதில் நமக்கு கிடச்சிரும். ஸோ பசி அதிகமாக இருக்குது, வெயிட் லாஸ் பண்ணணும், சுகர் பேஷண்ட்டு பார்த்தீங்கன்னா மெயினாக இது ஒரு கப் சாப்பிட்றாங்கன்னும் போது நல்ல ஒரு சத்து கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பாசிபிள் இது. ஸோ வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க குதிரைவாலி வந்து ஒரு கப்பு போல் மத்தியானத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இது நம்ம பாயாசம் செய்து சாப்பிட்லாம், கிச்சடி செய்து சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ சக்தி கொடுக்கக்கூடியது. நம்ம இப்போ நார்மல் ஒயிட் ரைஸ் சாப்பிட்றோம், சப்பாத்தி கோதுமை சாப்பிட்றோம் அப்படின்னும் போது இதை மாதிரி வந்து பாரம்பரியமான உணவுகள் பயன்படும் இந்த சிறு தானியத்தை நம்ம அதிகமாக பயன்படுத்தணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுது. இதை அப்படியே நம்ம எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வச்சிருவோம். சர்க்கரை போட்டால் பாயாசத்துக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இது இந்த குதிரைவாலிக்கு இந்த வெல்லம் போட்டோம்னா டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால இந்த ஒரு கப்பு வெல்லத்தை நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் போல் நெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் இதை மாதிரி துருவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க.
ஒரு கப்பு போல் பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் போடுறோன்னும் போது இதுக்கு ருசி வந்து இன்னும் நல்லா கொடுக்கும். அதனால் இன்றைக்கி நான் தேங்காய் பூவும் பேரிச்சம்பழமும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை இதில் ஊற்றிக்கலாம். இது லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணாவே போதும். ஏன்னா தேங்காயில் அந்த பால் சத்து, அந்த பால் டேஸ்ட் இருந்தால் தான் பாயசத்துக்கு நல்லாயிருக்கும். லேசாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணாவே போதும். இப்போ இந்த கரைச்ச வெல்லத்தை நான் ஊற்றிட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வடிகட்டிட்டு ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு மண் கல் எதுவும் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த பேரிச்சம்பழம், தேங்காய் பூ, வெல்லம் இது நல்லா ஒரு கொதி கொதிக்கும் போது நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த குதிரைவாலியை போட்டு நல்லா பாயில் பண்ணோன்னா 2 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா சூப்பராக கிடச்சிரும். இப்போ நம்ம 4 o'clock போல் இதை மாதிரி ஒரு கிளாஸ் குடிக்கிறோன்னும் போது நமக்கு 8 o'clock 9 o'clock வரையும் கூட நல்லா வந்து பசியை தாங்கும். இது வந்து பசியை தாங்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா குதிரைவாலியில் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் பசி ரொம்ப எடுக்குது, சுகர் பேஷண்ட் மோஸ்ட்லி இந்த குதிரைவாலி எடுத்துக்கலாம். இதை நான் வந்து இன்றைக்கி பாயாசம் மாதிரி பண்ணியிருக்கேன். சுகர் பேஷண்ட் எடுத்துக்கிறாங்கன்னும் போது கிச்சடி, அப்புறம் பார்த்திங்கன்னா உப்புமா, அதை மாதிரி செய்து எடுத்துக்கலாம். ஸோ நம்ம ஃப்ரை பண்ண இதை பார்த்திங்கன்னா நல்லா முத்து முத்தாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கடுகு மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிறுதானியங்களை நீங்கள் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ணுங்கள், வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ நல்லா ஒரு கொதி வரும்போது நம்ம போட்டுக்கலாம்.
Yeah, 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 yes, yes, yes. So,
மலச்சிக்கல் இருக்குது, அப்புறம் வந்து உடல் வந்து செரிமானம் சரியாக ஆகலை, அதை மாதிரி நினைக்கிறவங்க நிறைய வந்து இந்த ரைஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க.
you know what the
இது வந்து
okay,
ஜீரண உறுப்புக்கு சிறந்த ஒரு மருந்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த குதிரைவாலி. ஸோ ஜீரண பிரச்சனை இருக்குது, செரிமான பிரச்சனை இருக்குது, டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது, முக்கியமாக வந்து இந்த குதிரைவாலி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பாயில் ஆகி வருது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க குதிரைவாலியை அப்படியே அதில் போட்டுடுவோம்.
There is one pricing from condition is there.
போட்டுட்டு நல்லா கைவிடாமல் அப்படியே கிளறிட்டே இருங்க.
So this pricing
சீக்கிரமாக இது நம்ம வறுத்துட்டோம். வறுக்கும் போதே 80% நல்லா வெந்துருச்சு. அதோட சமைக்கிற திறன் அதில் வந்துருச்சு.
the
ஸோ இப்போ 20% நம்ம நல்லா இதை கொதிக்க வச்சோன்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா குதிரைவாலி பேரிச்சம்பழம் தேங்காய் பூ போட்ட பாயாசம் ரெடி. ஸோ இப்போ நம்ம திடீர்னு யாருன்னா வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா கெஸ்ட்டு, இதை மாதிரி நீங்கள் பாயாசம் 2 மினிட்ஸில் செய்திடலாம். தெரிஞ்ச டிஃபனே தெரிஞ்ச ஐட்டம்ஸே பண்ணுறதோட விருந்தினர்கள் வரும்போது இந்த மாதிரி வித்தியாசமாக நீங்கள் சிறுதானியம் வச்சு பண்ணுறீங்கன்னும் போது உங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்லேயும் போய் ட்ரை பண்ணுவாங்க. அதனால் நம்மளோட மரபு வழியில் வர பாரம்பரியமான இந்த தானியங்கள் உணவு வகைகளை நீங்கள் விருந்தினர்களுக்கு கொடுத்து அவங்களுக்கும் வந்து செய்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. ஸோ நம்ம இந்த சமுதாயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுதானியத்தை அதோட பயன்பாடை நம்ம வெளியில் கொண்டு வரணும்.
ஸோ இப்போ நல்லா இது கொதிக்குது. நல்லா இதை வேக விட்டுக்கோங்க. சூப்பராக கொதிச்சு வருது பாருங்கள். நல்லா கொதிக்கும் போதே நல்லா பொரிச்சு அந்த குதிரைவாளியோட மணம் நல்லா இருக்குது.
You are sharing a chart with the
பேரிச்சம்பழம், தேங்காய் பூ, அந்த நெய்யோட மணத்தோட சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா இது வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், தேங்காய் பால் திக்காக எடுத்திருக்கேன், அது அப்படியே சுற்றி ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு குதிரைவாலி பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
Yes.
So இதோட டேஸ்ட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Viji Thiags சேனல் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.